Salna அப்படின்னாலே வந்து சிக்கன் மட்டன் போட்டு செய்யலாம், அப்படி இல்லைன்னா காய்கறிகள் போட்டு செய்யலாம். இன்றைக்கி நம்ம காளானும் கூட சேர்த்து செய்யும் போது இந்த kurma வோட சுவையே ஜாஸ்தியாக இருக்கும். அதில் நம்ம பட்டர் பீன்ஸும் சேர்த்துருக்கோம் இல்லையா, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் சால்னா செய்யும் போது பொடி பொடியாக காய்கறி எல்லாம் கட் பண்ணி போடுவாங்க. நம்ம கொஞ்சம் பெருசாக போட்டு நம்ம செய்யலாம், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க இது ஈஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்குவோம். இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இதில் வந்து ஒரு எட்டு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேர்க்கடலை இருந்தாலும் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்குறேன். நல்லா இதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன்லேயே அரை ஸ்பூன் அளவு, டேபிள் ஸ்பூன்லேயே அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்குங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த சால்னாவுக்கு ஒரு அரை பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து இதிலே போட்டு அரைச்சிக்கலாம், நல்ல சுவை கிடைக்கும். இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துக்குவோம். ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு எடுத்துக்குவோம். இதுலேயே ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு. நம்ம பட்டை வந்து தாளிக்க போட்டுக்கலாம், அதனால் பட்டை இதில் போட வேண்டாம். பாருங்க, இப்போ இது எல்லாமே நல்லா பல்ஸில் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, பட்டர் பீன்ஸுங்கிறது இப்போ வந்து நமக்கு மார்க்கெட்டில் நல்லா கிடைக்கிது, அதான் பழமுதிர் நிலையத்துலலாம் நல்லா கிடைக்கிது. இதை நான் வாங்கிட்டு வந்து நான் என்ன பண்ணேன், குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். அப்படி வைக்கும் போது இன்னும் நல்ல டேஸ்ட் கிடைக்கும், நல்லா மாவு மாதிரி நல்லா வெந்துடும். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் kuruma வைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதில் வந்து நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரே ஒரு ஏலக்காய், கல்பாசி ஒரு சின்ன பீஸு, பட்டையை வந்து ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். இதில் ஒரு பதினஞ்சு சின்ன அதாவது பதினஞ்சு மிளகு சேர்த்துக்குவோம். பாருங்க, இந்த சால்னாவுக்கு ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம்.
நல்ல ஒரு ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சால்னாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். முக்கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ரெட் சில்லி பவுடரும் மல்லித்தூளும் நம்ம மசாலா அரைக்கும் போது போட்டுட்டோம். இந்த காஷ்மீரி சில்லி பவுடரை இந்த காய்கறி வதக்கும் போதே நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இந்த டேபிள் ஸ்பூன்லேயே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கேரட் வந்து ரெண்டு கேரட்டு நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா பீன்ஸ் சேர்த்துக்குவோம். இதுலேயே குடமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு குடமிளகா உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இந்த பட்டர் பீன்ஸு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, இந்த தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த பட்டர் பீன்ஸ் வேக வச்ச தண்ணியை சேர்க்க வேண்டாம், அது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் அந்த தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். இதுலேயே காளானும் கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காளான் பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் நாலு பீஸ் அளவுக்கு சேர்க்குறேன். எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே மசால் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா வதக்கியாச்சு பாருங்க. இப்போ இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு ஊற்றும் போது நம்ம குக்கரில் வைக்கும் போது என்னாகும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதித்து வெந்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு வந்து திக்காயிரும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணியை இந்த ஸ்டேஜ்லேயே ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதில் ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுக்கலாம்.
இது ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், kuruma ரெடியாக இருக்குல்லே chappathi யும் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். இதில் கொஞ்சமாக கரு அதாவது கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் பிச்சு போட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸும் நல்லா போட்டிருக்கோன்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த chappathi க்கு இந்த மாதிரி சால்னா செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக chappathi செஞ்சுட்டு நல்லா சாஃப்டாக chappathi இந்த மாதிரி செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
இதுக்கு நீங்கள் chappathi, பூரி, அதுக்கப்புறம் வந்து புலாவ், தோசைக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். parottaக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் நிறையா வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா கம்மி பண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமான சுவையில் எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.